வணக்கம் நண்பர்களே. இது வந்து நம்ம தருமபுரி மாவட்டம் இடும் இடும்பூர் இடும்பூர் பக்கம் இண்டூர் இண்டூர் பக்கம் மாரியம்பட்டி ரஞ்சித்து.
இண்டூர் இண்டூர் பகுதி மாரியம்பட்டி மாரியம்பட்டி
இது வந்து ரஞ்சித்தோட அப்பா. அவங்க உயரத்துக்கு மேலே தெரியறது வந்து அறுவடை செஞ்ச மாப்பிள சம்பா வைக்கோல். வரப்பை உயர்த்தி தண்ணியை நிறுத்தி மாப்பிள சம்பா நட்டு வச்சுருக்காங்க. ஐயா, இப்போ உங்கள் வைக்க வைக்க போகிறீங்களா இது?
ஆமாங்க.
இதுக்கு முன்னே இது மாதிரி நிறைய வைக்க போகிற வச்சுருப்பீங்களா? காலங்காலமாக வைக்க உண்டா?
போரே இல்லைங்க, விலைக்கு வாங்கினா தான் உண்டு.
ஆ, இப்போது
இப்போ பில்லு நிறையா கிடக்குதுங்க.
ஏது பில்லு இவ்வளோ பில்லு இப்போ எப்படி வந்து திடீர்னு?
வரப்பு எடுத்து போட்டதுனால ஒரு ரெண்டு மூணு போகம் விளைஞ்சிச்சிங்க.
ஆ,
அதுக்கு முன்னெல்லாம் பில்லே கிடையாதுங்க. ஒரு போகம் விளையிறதுக்கே டைட்டாக போயிடும், காஞ்சி போயிடும்.
காஞ்சி போயிடும். ஏன்னா த தண்ணி நிற்காது. வரப்பு உயரமாக போட்டதுனால உள்ள ஈரம் தங்குது,
தண் மழை பெஞ்சால் தண்ணி அப்பயே வெளியே ஓடி போயிடும்.
அப்பயும் போயிடும். வரப்பு போட்டதால வெளியில் போக முடியாது.
ஆ ஆமாம், போகாது.
ஓ சரி சரி. பக்கத்தில் எல்லோரும் எடுத்துருக்காங்களா வரப்பு? நீங்கள் மட்டும் தான் எடுத்துட்டீங்களா?
நம்ம மூணு தாங்க எடுத்துன்னுக்கிறோம். அக்கம் பக்கமாக யாரும் எடுக்கல. எல்லாம் அதான் கைனி வீணாக போயிடும். அவன் சேர்த்திக்குவான், இவன் சேர்த்திக்குவான், அவனு
ஆ, எப்படி வரப்பு எடுத்தால் அவன் வெட்டி அவன் பக்கம் சேர்த்துருவான், நிலத்தை சேர்த்துருவான், நம்மளுக்கு நிலம் குறைஞ்சிரும்.
சேர்த்திடுவான் சேர்த்திடுவான் குறைஞ்சிரும் அப்படின்னு யாரும் மண்ணு சேர்த்துறதில்ல,
ஆ ஆ ஆ இருக்கிறத வெட்டிக்கிட்டே இருக்காங்க.
வெட்டிகிட்டே இருக்கிறான்.
ஆ சரி. இது என்னமோ செத்து இருக்குது. என்ன அது பக்கத்தில் உங்கள் காடா? அது கேவுரு மாதிரி இருக்குது.
வேறு ஆளுங்க கடைங்க.
ஆ, தண்ணி நட்டு தண்ணி இல்லாமல் செத்து போச்சு கேவுரு, ரைட்டா?
ஆ ஆமாங்க,
ஆ, இது இதெல்லாம் செத்த கேவுரு தான். இந்தாண்ட வந்து ஏதோ கொஞ்சம் விளைஞ்சிருக்குமாடா, அல்லது மாட்டுக்கு அறுத்து போட்டாங்களோ?
கம்மி தாங்க, கம்மி தான், இறைச்சல் கம்மி.
விளைச்சல் இல்லை, எல்லாத்தையும் அறுத்து மாட்டுக்கு போட்டிருக்காங்க.
ஆ கதிர் வராதுக்கு முன்னாடி தண்ணி இல்லை.
கதிர் வராதுக்கு முன்னே தண்ணி இல்லை.
ஆ
சரி சரி. இப்போ இந்த வரப்பு எடுத்ததில் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதுங்களா ஐயா?
ஆமாங்க, நல்லாவே தெரியுங்க. மண் நல்லா க்ளீன் ஆகின்னு இருக்குது, மண் நல்லா இருக்குது,
மொட்டை கிணறு
ஆ ஆ
நிலமும் சுத்தமாக இருக்குதுங்க.
மொட்டை கிணறை பற்றி சொல்லு.
ஆனால் கிணறு அஞ்சு மீட்ரு தான் என் கிணறு.
அஞ்சு மீட்டர்லேயே கிணறா?
ஆமாம், அஞ்சு மீட்ரு தான்.
அதில் போதுமான அளவு தண்ணி வந்துடுமா?
மூணு போகம் நல்லா வருதுங்க தண்ணி. இப்போ தண்ணி இப்போ இல்லை, மழை காலத்தில் மூணு போகம் விளைஞ்சிக்கலாம்.
அதுக்கு முன்னேயும் தண்ணி இருக்குமா எப்போவும்?
இப்போ கூட தண்ணி இருக்குங்க, கம்மியாக இருக்குது தண்ணி. எவ்வளோ சும்மா
வரப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப காலமாக இருக்குல்ல, எவ்வளோ நாளாக இருக்குது அந்த கிணறு?
கிணறுலாம் தாத்தா.
அப்போல்லாம் தண்ணி இருந்து நீங்கள் நெல் விவசாயம் பண்ணீங்களா?
ஆ ஆ ஆ ஆ
ஆ, தா நெடுக்கு உங்கள் காலமெல்லாம் இப்போ தண்ணி வந்துக்கிட்டே இருந்து விவசாயம் பண்ணீங்களா?
எங் எங்கள் காலத்தில் இல்லை, தாத்தா காலத்தில் இறப்புல அடிச்சாங்க, தண்ணி இருந்துச்சு.
உங்கள் காலத்தில் மொட்டை கிணத்துல தண்ணி இல்லை, இப்போ தண்ணி இருக்குது.
தண்ணி இல்லை, இப்போ இருக்குது.
எவ்வளோ நாளாக இருக்குது?
மழை பெஞ்சால் ஒரு மூணு போகம் விளையலாங்க.
எத்தனை வருஷமாக அது மாதிரி இருக்குது தண்ணி?
இப்போ ஒரு ரெண்டு வருஷங்க தண்ணி இல்லை.
அதுக்கு முன்னெல்லாம் தண்ணி இல்லை. இப்போ ரெண்டு வருஷமாக எப்படி வந்தது தண்ணி?
வரப்பு போட்டதுனால தான் தண்ணி.
அதை நானும் தேடிக்கிடி உங்களை பிடிச்சி கண்டுபிடிச்சி கொண்டு வர வேண்டியதாக இருக்குது.
ஐயா நீங்கள் சொல்லிதாங்க எங்களுக்கு தெரியும் தண்ணி.
இல்லை சாமி, நீங்கள் சொ இப்போ நான் சொன்னது தான். இந்த ஆள் வாயை திறந்தாலே வரப்புமானு தான் மக்கா கத்திக்கிட்டு இருக்கா. இவன் வரப்பை தவிர வேற ஒரு கருமத்தையும் பேச மாட்டான்னு.
அவனுக்கு என்னய்யா தெரியும், அவனுக்கு என்ன தெரியும்?
நீங்கள் எல்லாரும் இல்லை அனுபவிச்சவங்க நீங்கள் சொன்னால் தானே உண்மையிலே இந்த ஆள் சொல்கிறது.
அவன்
இந்த வரப்பு போட்டதால் இப்போ அந்த மொட்டை கிணத்துல தண்ணி இருக்குது, இப்போ கூட கொஞ்சம் தண்ணி இருக்குது.
ஆமாங்க இருக்கு.
ஆனால் உங்கள் அதுக்கு முன்னாடிலாம் இல்லை தண்ணி, தாத்தா காலத்தில் இருந்தது.
சார். ஆ போயிட்டு ஆஹா
இடையில ரொம்ப காலம் போயிட்டு நெல் நட முடியல. இவ்வளோ உயரம் வைக்க போகிறே இப்போ தான் பார்க்குறீங்க நீங்கள்.
ஆ ஆமாங்க.
நெல் நட்டாலே காஞ்சு போயிடும்.
உங்கள் காலமுச்சுன்னு இது மாதிரி வைக்க போகிற வருஷம் வருஷம் வச்சுருந்தீங்களா நீங்கள்?
இல்லைங்க இல்லைங்க.
இல்லை. இப்போ மூணு போகம் நட்டு தான் இந்த வைக்கோல் இருக்குது.
ம் ஆமாங்க,
போதுங்கிற அளவு மாடு பஞ்சம் இல்லாமல் சாப்பிடுது.
சாப்பிடுது.
முதல்ல மனுஷன் வாழறதுக்கு உணவு அதிகம், உணவு அடிப்படை.
ஆமாங்க
அதே மாதிரி நம்மளை சார்ந்து நம்மளுக்கு உழைக்கிறதுக்காக வாடுற ஆடு மாடுகளும் இவ்வளோ உயரம் நெல் வைக்கோல் அம்மாடியோ.
ஐயா. இது இந்த இந்த வயசு விளைஞ்ச.
இது நீங்கள் அறுத்தது இப்போ அறுத்ததுல இவ்வளோ நீட்டு, இதுக்கு கீழே தரையில் இருக்கும்.
ஆமாங்க, இது இந்த வயசு விளைஞ்ச நெல்லுங்க.
இந்த வருஷம் அழிஞ்ச வைக்கோல் இது.
ஆமாம், மாப்பிள்ளை சம்பா.
இது மாப்பிள்ளை சம்பா
இது இப்போ ஆ இது இப்போ விளைஞ்சது.
உங்களுக்கு மேலே இருக்குது. அம்மாடியோ, உங்களுக்கு மேலே ஒரு அடி நீட்டு இருக்குது.
ஆ
சிறப்பு சிறப்பு சிறப்பு. இதுக்கு கீழே தரைக்கும் கீழே வர வச்சுருப்பீங்க,
ஆமாங்க, அது அடியில் ஒரு அரை அடி தாள் இருக்குங்க.
இருக்கும். சிறப்பு சிறப்பு. இல்லை பஞ்சமே இல்லாத நம்மளுக்கு தான் உணவு தேவைன்னு நினைக்கணும்னு இல்லை, நம்ம கூடவே வாழ்ந்து நம்மளுக்காகவே வாழுது.
மாட்டுக்கும் பார்க்கணுங்க, மாடுங்களாம் மேயுது.
கசையடி போட்டுக்கிட்டு கூட நம்மளுக்காக உழவு உழுது. நான் தான் பிள்ளைக்கு கொடுக்குறோமோ இல்லையோ நம்ம கறந்து குடிச்சிடுறோம்.
ஆமாம்
நம்ம கூடவே நம்மளுக்காகவே வாழுது அடிமையாக. சரியா? அதுகளுக்கும் நல்ல ஒரு உணவை கொடுக்கணுங்கிறது நம்ம நோக்கம் அடிப்படையில் எல்லாமே. சரியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அதான் இந்த மொட்டை கிணத்துல இப்போ தண்ணி ரெண்டு வருஷமாக இருக்குது இல்லையா?
ஆமாங்க,
மழை பெஞ்சுன்னா ரெண்டு போகம் நடுறீங்க.
ரெண்டு போகம் விளையலாம். ரெண்டு போகம்.
எல்லாரும் ரெண்டு போகம் நடுறாங்களோ இல்லையோ, நீங்கள் கண்டிப்பாக மழை பெஞ்சா ரெண்டு போகம் நடுறீங்க.
ஆ ரெண்டு ரெண்டு போகம் விளையலாம்.
அந்த அளவுக்கு தண்ணி வருது, அதில் ஊறுது.
வருது.
வரப்பு உயரத்துக்கு முன்னாடிலாம்ப்பா ஒரு போகம் விளையாது, பால் வரும்.
சிறப்பு. ஆ ஆ
ஆனால் அது விளையிறதுக்கான தண்ணி வந்து கடைசியில் இல்லா போயிடும், மொட்டை கிணத்துல வற்றி போயிடும்.
ஆ
கீழே இன்னொரு கிணத்துலேருந்து தான் நாங்கள் கீழேருந்து தான் இறைப்போங்க, வேற ஒருத்தர்கிட்ட வாங்கி தான் இறைப்போங்க.
ஆ ஆ ஆ
இப்போ வந்து வரப்பு போட்டதுனால என்ன ஆகுதுன்னா அந்த தண்ணி வந்து பாதுகாக்கப்படுது.
ஆ ஆ
மீண்டும் அந்த கிணத்துக்கே அந்த வரப்புல சேகரிக்கிற தண்ணி அப்படியே ரிட்டர்ன் ஆகி அப்படியே மே கீழே இறங்கி அப்படியே பக்கமே கிணறு இருக்கிறதுனால கொஞ்சம் இன்னும் கீழே இறங்கி கிணத்துக்கு சப்ளை ஆகுது, சப்ளை ஆயிடுது.
வயல் வழியாக கீழே இறங்கி அப்படியே உள்ளா ஊறி இறங்குது தண்ணி. நம்ம நில நம்ம கிணத்துக்கே தண்ணி சப்ளை ஆயிடுது.
பக்கமே கிணறு இருக்குது, அதுலேருந்து எடுத்து பாய்ச்சிக்கிறேங்க.
திருப்பி வேணுங்கிறப்ப அதுலேருந்து எடுத்து பாய்ச்சிக்கிறோம். சரி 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 சரி. இந்த நகரத்துலலாம் வந்து இந்த நடுவில் நீர் ஊற்று வச்சுருப்பாங்க ந மையத்தில் டவுனில்.
ம் ம் ம்
அது பாட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். எங்கே இருந்து இந்த இடத்துக்கு மட்டும் தண்ணி வருது திருப்பி போகுதுன்னா, மேலே ஊற்றுற தண்ணியே கீழே போய் திருப்பி பம்பு வழியாக மேலே வந்துருமா அது சொல்லுவாங்க.
ஆ
பார்த்துருக்கீங்க தானே? நிறையா நீர் ஊற்றுலாம் வச்சுருப்பாங்க. அப்போ இந்த புல் தரையெல்லாம் வச்சுருப்பாங்க. நடுவில் ஒரு சின்ன தோட்டம் மாதிரி இந்த முக்கூட்டில் நாலு ரோடு சந்திக்கிற இடத்துலலாம் வச்சுருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தண்ணி ஏதாவது ஒரு ஒரு சிலை வந்து பானை வச்சுருக்காம இருக்கும், தண்ணி ஊற்றிட்டே இருக்கும்.
ஆ
இவ் ஆண்டு கணக்கில் ஊற்றுறது எவ்வளோடா தண்ணின்னா, ஒரு தடவை என் நண்பன் சொன்னான், அட நீ ஒன்று அது ஒரு முப்பது லிட்டர் தண்ணி தான், முப்பது லிட்டர் தப்படி தண்ணி எப்பட்றா ஆண்டு பூரா ஊற்றுன்னா, இந்த பானையிலேருந்து ஊற்றுது இல்லை, அது திருப்பி இந்த பக்கமாக போய் மோட்டார் வழியாக மேலே போயிடும், திருப்பி அங்கேருந்து ஊற்றுமா.
அதே தண்ணி.
அடப்பாவியில் முப்பது லிட்டரை வச்சுக்கிட்டே ஏமாத்துறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அதே மாதிரி கதை தான் இப்போ இந்த பக்கம் பெய்கிற தண்ணியெல்லாம் நெல்லுக்கு குடித்தது போக மிச்ச தண்ணி கீழால் போய் அங்கே கிணத்துல சுரந்து திருப்பி நீங்கள் அதை எடுத்து வேணும்னா திருப்பி ஊற்றுறீங்க.
ஆமாம்
சிறப்பு சிறப்பு. ஆக வரப்புங்கிறது நம்மளை பல வகையில் பாதுகாக்குது. நீரை சேமிக்குது. பயிருக்கு எப்பெல்லாம் வேணுமோ அப்போல்லாம் பயிர் குடித்தது போக மிச்ச தண்ணியவும் வடிகட்டி வச்சுருந்து திருப்பி எடுத்து பாய்ச்சிக்கிற அளவுக்கு கிணத்துல கொண்டு போய் சேர்த்து வைக்கிது.
ஆமாம்ப்பா.
ரொம்ப அற்புதமான ஒரு தகவல் பதிவு பண்ணியிருக்கீங்க. நன்றி, வணக்கம்.